தொல்காப்பியத்திலேயே படிப்பதற்கு கடினமான பகுதி எதுன்னு தெரியுங்களா? தொல்காப்பிய பொருளதிகார செய்யுளியல் தான். 34 செய்யுள் உறுப்புகள், 235 நூற்பாக்கள் என ரொம்ப சீரும் சிறப்புமாக தொல்காப்பியர் செய்யுளியலை ஒரு தனித்து குறிப்பிடத்தக்க இயலாக உருவாக்கியிருக்கார். தனி நூலாகவே அப்படின்னு கூட இதை சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இதற்கு இளம்பூரணர், பேராசிரியர் நச்சினார்க்கினியர் ஆகிய 3 பேருடைய உரைகள் கிடைத்திருந்த போதிலும் கூட செய்யுளியல் படிப்பதற்கு ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இளங்கலை பாடத்திட்டத்தில் வைத்த போது செய்யுளியல் நீங்களாக அப்படின்னு தான் தொல்காப்பியத்தை பலர் படித்து வந்திருப்பாங்க. இப்போ இந்த செய்யுளியலை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆய்வுகள் ஏதாவது வந்திருக்கா அப்படின்னா நிச்சயமா வந்திருக்கு. சோனா கந்தசாமி அவர்களுடைய தமிழ் யாப்பியலின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற நூல் செய்யுளியலை புரிஞ்சுக்கிறது நமக்கு துணையா இருக்குது. இதே போல நமக்கு இன்னொரு நூல் வந்து தமிழில் யாப்பிலக்கணம் வரலாறும் வளர்ச்சியும் என்கிற பேராசிரியர் மணிகண்டன் அவர்களுடைய அந்த நூலும் ஒரு குறிப்பிடத்தக்க நூலா இருக்கு. இது தவிர செய்யுள் இலக்கணை தனித்து எழுதப்பட்ட ஒரு 4 நூல்களை நான் இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து தொல்காப்பிய கவிதையியல் வடிவம் பாடுபொருள் உத்தி வகைமை என்ற இந்த நூல். இந்த நூல் வந்து பேராசிரியர் இரா சம்பத் அவர்கள் பதிப்பாசிரியராக இருக்க புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் இதை வெளியிட்டாங்க வந்து. இதே போல இன்னொரு நூல் செய்யுளியல் பற்றி தனித்து எழுதப்பட்ட ஒரு முக்கியமான பல்வேறு ஆய்வுக் கட்டுரையுடைய தொகுதியாக உருவாக்கப்பட்ட இன்னொரு நூல் தொல்காப்பிய செய்யுளியல் புலநெறி இலக்கிய வழக்கு, பேராசிரியர் இரா சீனிவாசன் அவர்களும் சே சீனிவாசன் அவர்களும் இணைந்து உருவாக்கிய இந்த நூல். இதை வெளியிட்டது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். இந்த 2 நூலுமே ஒரு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் வழங்கிய ஒரு நிதி உதவியில அந்த பயிலரங்கு ஒருங்கிணைக்கப்பட்டது. அந்த பயிலரங்கிலிருந்து உருவாக்கப்பட்ட கட்டுரைகளின் வழியாக தொகுத்து வெளியிடப்பட்ட நூல்கள் அப்படின்னு இதை சொல்ல முடியும். இது தவிர இன்னொரு நூல் தொல்காப்பிய செய்யுள் உறுப்புகள் உரையாசிரியர்கள் நோக்கு என்ற அடிப்படையில் முனைவர் கு முதற்பாவலர் அவர்கள் உருவாக்கின இந்த நூல் செய்யுள் உறுப்புகள் பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம துணையாக இருக்கும். உரையாசிரியருடைய பார்வையிலிருந்து இந்த நூல் விரிவாக விளக்கி பேசுகிறத நம்ம இது பண்ண முடியுது. பேராசிரியர் மணிகண்டனுடைய மேற்பார்வையில் சென்னை பகுதியில் நிகழ்த்தப்பட்ட ஆய்வேட்டுடைய நூல் வடிவம் தான் இந்த நூல். ரொம்ப சீரும் சிறப்புமாக இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறார். இந்த நூலும் ஒரு பயனுடைய நூல். இது தவிர தொல்காப்பிய செய்யுள் உறுப்புகள் மீள் வாசிப்பு என்கிற பேராசிரியர் மாதையன் ஐயா அவர்களுடைய இந்த நூலும் ஒரு குறிப்பிடத்தக்க நூல். இந்த நூலில் 7 செய்யுள் உறுப்புகளை மட்டும் எடுத்துக்கிட்டு மிக விரிவாக நுட்பமாக மீள்வாசிப்பு செய்ததாக இந்த நூலை வந்து ஐயா அவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த 4 நூல்களுமே தொல்காப்பிய செய்யுளியலை மட்டும் புரிந்து கொள்வதற்கு நமக்கு துணை செய்கிறது. 34 செய்யுள் உறுப்புகளும் வந்து உண்மையிலேயே ரொம்ப படிக்கிறப்ப நமக்கு பல நிலைகளில் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஆனால் பல நிலைகளில் சிக்கல்களையும் ஏற்படுத்தும். அந்த உறுப்புகளை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு இந்த 4 நூல்கள் துணையாக இருக்கும். வேறு ஏதேனும் நூல்கள் இருந்தால் உண்மையிலே கீழே பதிவிடுங்கள். இது காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை விருப்பக்குறியிட்டுட்டு மற்றவங்களுக்கும் பகிர்ந்துருங்க. நன்றி.